ஹாய் நண்பர்களே, எங்களுடைய விவசாய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சாகுபடி பண்ணியிருக்கோம். அந்த சாகுபடி ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பத்து அழகான வாழைத்தார் வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று பச்சை வாழைத்தார் பார்த்தீங்கன்னா இப்போ அழகாக பூத்து குலுங்கி ஒரு தார் அறுவடை பண்ணியிருக்கு. அதோட வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் முக்கனியான மா, பலா, வாழைன்னு அறுசுவையோடு இருக்குது. அதில் ஒரு கனியான வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அழகான ஒரு தார் கொடுத்துருக்கு. இது வாழைத்தாரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்து, நிறைய இரும்பு சத்து அப்படின்றது நிறைய இதில் நிறைஞ்சிருக்கு. அதோட வீடியோ நம்ம சேனலில் இப்போ நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். விவசாய சேனலை நிறையா ஆதரிக்கிறீங்க, நிறைய நண்பர்கள் ஊக்குவிச்சு இந்த மாதிரி வீடியோ போடுன்னு கேட்குறீங்க. அதே மாதிரி எங்கள் தோட்டத்தில் அழகாக பூத்து குலுங்கி விவசாயம் பண்ண நிலத்துல ஒரு வாழைத்தார் வந்திருக்கு. பாருங்கள், வீடியோவில் உங்களுக்கு தெரியும் எப்படி வந்திருக்குன்ட்டு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்தை பற்றி நம்ம வீடியோ நிறைய போடுறோம், அதெல்லாம் ஆதரிங்க. விவசாயத்தை நம்ம நம்பி இருக்கிற நீங்கள் எல்லாருமே ஆதரித்தா மட்டும்தான் நம்ம மேலும் மேலும் முன்னேற முடியும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.